உங்களுக்கு தெரியும், பத்தொன்பதாவது அதிகாரத்திலே ஒரு பயங்கரம் நடந்தது. இப்போதான் விஞ்ஞான ரீதியாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வானத்திலே இருந்து அக்கினி வந்தது என்று சொல்லுவது என்ன என்று, சரியா? அப்படி வரும் பொழுது ஆக்சிஜன் என்கின்ற பிராண வாயுவோடு படும் பொழுது எரிய ஆரம்பிக்கிறது. எரிந்து அப்படியே துகள்களாகி துகள்கள் தான் கொட்டுகின்றன. பெரிய ஒரு கல் பூமிக்குள்ளே இரவு நேரத்தில் வந்து அப்படி எரிந்து கொண்டு விழுகிறதை கண்டால் அந்த வால் நட்சத்திரம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப நம்முடைய கற்பனை என்ன தெரியுமா? இவள் அந்த அக்கினி விழுகிறதை திரும்பி பார்த்த பொழுது அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் அப்படியே ஃப்ரீஸ் ஆகுவாங்களே அப்படின்ட்டு அந்த மாதிரி உப்புத்தூண் ஆனால் இல்லவே இல்லை. அன்பானவர்களே, என்ன நடந்தது என்றால்,
கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
ஓகே, இப்ப எனக்கு திரும்ப அந்த மேப் வேணும் ஐயா. இப்ப பாருங்க அந்த மேப்பை. இப்போ அந்த நடுவிலே சவக்கடல் டெட் சி இருக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? சரி, இதோ டெட் சி என்று இருக்கிறது அல்லவா? அந்த டெட் சி தான் அந்த நீளத்தில் வரையப்பட்டிருக்கிறது. அந்த டெட் சீக்கு மேலாக அந்த மவுண்ட் ஆஃப் ஒலிவ்ஸ் ஒலிவ்ஸ் என்ற எழுத்து இருக்குதே, மவுண்ட் ஆஃப் ஒலிவ் அங்க இல்ல, அது எங்கேயோ எருசலேம்ல இருக்கிறத எழுதும் போது இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்குது. அதுல அந்த நீல கோடு யோர்தான் நதி. இப்ப நீங்க கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு காட்ட போறேன். யோர்தான் நதி எங்கிருந்து வருகிறது? இந்த மேல ஒரு குட்டி ரவுண்ட் இருக்கு தெரியுதா? அதுதான் கலிலேயா கடல். சரியா? அந்த எரோவை கொண்டு போங்க, இன்னும் கொஞ்சம் மேல கொண்டு போங்க, யார்தனிக் பக்கத்து பக்கத்துக்கு கொண்டு போங்க மேல. இல்ல எரோவை எரோவை கொண்டு போங்க. ஆ ஆ சரி, இன்னும் கொஞ்சம் கிட்ட லெஃப்ட்டுக்கு. ஓகே, அதோ அதுதான் கலிலேயா கடல். சரியா? யோர்தான் நதி கலிலேயா கடலுக்கு வடக்காக இருக்கிற ஹேர்மோன் மலை அடிவாரத்திலே இருந்து உற்பத்தி ஆகிறது. சரியா? யோர்தான் நதி மூன்று ஊற்றுக்களிலே இருந்து உற்பத்தி ஆகின்றது. நீர் வள ஆராய்ச்சியாளர்கள் போய் அந்த ஊற்றுக்களை ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள். இந்த ஊற்றுக்களிலே இருந்து வருடத்தின் பன்னிரண்டு மாதங்களும் நீர் ஊற்றெடுக்கிறது. எங்கிருந்து இந்த ஊற்றுக்கு நீர் வருகிறது என்று கண்டுபிடித்து ஆராய்ந்து பார்த்தாலும் அந்த ஊற்றுக்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய ஏதுக்கள் எதுவுமே இல்லை என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள் அக்வாலஜிஸ்ட்ஸ், அதாவது அதாவது நீர்வள ஆராய்ச்சியாளர்கள். அப்போ அவர்களுக்கு இது ஒரு பெரிய அதிசயமா இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்திலே உலகத்திலே மூன்றே மூன்று ஊற்றுக்கள் தான் அப்படி நீர் வளம் இல்லாமல் அப்படியே ஊற்று ஊற்றெடுக்கிறது. அதுதான் யோர்தான் நதி. அது ஒரு அற்புத நதி. சரியா? அந்த ஹெர்மோன் மலை அடிவாரத்திலே தொடங்குகிற அந்த யோர்தான் நதி அப்படியே தெற்காக ஓடி வந்து ஒரு பெரிய வாவியில் சங்கமம் அடைகிறது. வாவி என்றால் ஒரு பெரிய ஏரி அல்லது ஒரு பெரிய பிரம்மாண்டமான குளம். அந்த குளத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் அந்த குளத்தை ஒரு கடலை போல நினைத்து பயன்படுத்தினார்கள். அது அமைந்திருக்கின்ற இடம் கலிலேயா. ஆகவே அந்த பெரிய குளத்துக்கு அல்லது அந்த பெரிய ஏரிக்கு கலிலேயா கடல் என்று பெயர் வைத்தார்கள். புரிகிறதா? அப்போ கலிலேயா கடல் என்கின்ற கடல் போனவர்களுக்கு தெரியும், உப்பு தண்ணீர் உள்ள ஒரு கடல் அல்ல, நன்னீர் குடிநீர் உள்ள ஒரு ஏரி. சரியா? யோர்தான் நதி அதற்கு பிறகு இதோ பாருங்கள் அங்கே காணப்படுகிறது. வடக்கிலிருந்து கலிலேயா கடலுக்குள் விழுகின்ற அந்த யோர்தான் நதி மறுபடி அந்த கலிலேயா கடல் என்கின்ற அந்த பெரிய ஏரியின் தெற்கில் திரும்ப ஆரம்பித்து அப்படியே கீழ் நோக்கி ஓடுகிறது தெற்காக. கீழே ஓடி அடுத்த ஒரு கடல் நமக்கு தெரிகிறது, சவக்கடல் அல்லது உப்பு கடல். வேதத்திலே சவக்கடல் என்றோ அல்லது உப்பு கடல் என்றோ சொல்லப்படுகிற அந்த கடலில் வந்து சங்கமம் அடைகிறது. அது சங்கமம் அடையும் அந்த இடத்துக்கு, அந்த பிரதேசத்துக்கு பெயர்தான் எரிகோ. எரிகோவுக்கு அருமா அருகாமையில் தான் வந்து சங்கமம் அடைகிறது. ஆனால் அன்பானவர்களே, உங்களுக்கு ஒரு சரித்திர ரீதியான ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். இதுவரை இது உங்களுக்கு தெரிந்திருக்காவிட்டால் இன்றிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த சவக்கடல் என்ற கடல் இருக்கிறதே, ஏன் அதற்கு சவக்கடல், டெட் சி, உப்புக்கடல் என்று பெயர் வந்தது என்றால், அந்த சவக்கடலில் ஒரு மீன் கூட, ஒரு உயிரினம் கூட இல்லை. அதனால். ஆனால் இன்றைக்கு நான்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வரைதான் அப்படி ஒரு நிலை இருந்ததே ஒழிய, அதற்கு முன்னர் அது அப்படி ஒரு சவக்கடலாக, உப்பு கடலாக இருக்கவில்லை. சரித்திர ஆதாரங்களின்படியும் புவியியல் ஆராய்ச்சிகளின்படியும் நிரூபணமான உண்மை என்னவென்றால், கலிலேயா கடல் எப்படி நன்னீர் ஏரியாக இருக்கின்றதோ அதே போல இந்த கடலும் ஒரு கலிலேயா கடலை விட பதினெட்டு மடங்கு பெரிய ஒரு நன்னீர் ஏரியாக இருந்தது.
விளங்குதா உங்களுக்கு? அது முழுக்க முழுக்க நன்னீர் கொண்ட ஒரு ஒரு இடமாக இருந்தது. இப்ப கொஞ்சம் திரும்ப அந்த மேப்பை போடுங்க ஐயா. இப்போ கற்பனை செய்து பாருங்கள். கலிலேயாவுக்கு போனவர்களுக்கு தெரியும், இன்றைக்கு கூட அந்த கலிலேயா கடலை சுற்றி இருக்கின்ற பிரதேசம் எவ்வளவு பச்சை பசேல் என்று இருக்கிறது, எவ்வளவு செழிப்பா இருக்கிறது. ஏன்? கலிலேயா கடல் என்கின்ற அந்த ஏரியிலே இருந்து பயன்படுத்துகின்ற தண்ணீரை கொண்டு அவர்கள் அந்த அளவுக்கு விவசாயம் செய்கிறார்கள். அது மாத்திரமா? இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன் கேளுங்கள். இஸ்ரவேல் தேசம் ஒரு தேசமாக பிரகடனம் செய்யப்பட்ட மே மாதம் பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரவேலை சூழ இருக்கின்ற தேசங்கள் எல்லாம் இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தத்துக்கு வந்தன. மே மாதம் தொடங்கி அடுத்த வருஷமாகிய நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை அந்த இஸ்ரவேல் தேசம் சூழ இருக்கின்ற எதிரிகளோடு யுத்தம் செய்தது. சரியோ? யுத்தம் செய்து எதிரிகளை எல்லாம் அடித்து துரத்தின பொழுது இன்றைக்கு எய்லாட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசமும் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அது பாலைவன பிரதேசம். அந்த பிரதேசம் தான் எகிப்துக்கும் இஸ்ரவேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் யோர்தானுக்கும் நாட்டு எல்லையாய் இருந்தது. புரிகிறதா? இப்போ ஏலாட் என்ற பிரதேசத்தை இஸ்ரவேலர்கள் பிடித்துக் கொண்டார்கள். இந்த பக்கம் பார்த்தால் யோர்தான், அந்த பக்கம் பார்த்தால் சவுதி அரேபியா, இந்த பக்கம் பார்த்தால் எகிப்து. ஆகவே இஸ்ரவேலின் பிரதம மந்திரியாய் இருந்த டேவிட் பென் குரியன், தாவீத் பென் குரியன் என்பவர் தீர்மானித்தார், இந்த இடத்திலே நாங்கள் வாழாமல் இருந்தால் இந்த யோர்தானியர்கள், சவுதி அராபியர்கள், எகிப்தியர்கள் இலகுவில் இந்த இடத்தை பிடித்துக் கொள்வார்கள், கைப்பற்றின பிரதேசத்தை இழந்து விடுவோம் என்று சொல்லி அந்த இடத்திலே இஸ்ரவேலர்களை குடியமர்த்தினார். ஆனால் அந்த இடமோ பாலைவனம். என்ன செய்தார்கள் தெரியுமா? மேலே அவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற கலிலேயா கடலிலே இருந்து பாரிய குழாய்கள் மூலம் தண்ணீரை எய்லாட்டுக்கு பாய்ச்சி எய்லாட் என்கின்ற அந்த பிரதேசத்தை அமெரிக்காவிலே இருக்கிற லாஸ் வேகாஸ் போல இஸ்ரவேலின் லாஸ் வேகாஸாக மாற்றினார் டேவிட் பென்குரியன். நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அந்த சின்ன ஏரி, கலிலேயா கடல் என்கின்ற அந்த சின்ன ஏரி அந்த பிரதேசத்தை மாத்திரம் செழிப்பாக்கவில்லை, எவ்வளவோ தூரத்தில் இருக்கின்ற எலாட் என்கின்ற அந்த தெற்கு சீமையில் உள்ள அந்த நகரத்தையும் பசுஞ்சோலையாக இன்றைக்கும் வைத்திருக்கிறது.
ஹோலிலேண்ட் போனவர்கள் டாபா பார்டர் வழியாக நீங்கள் வரும் பொழுது நுழையும் முதல் இடம் அந்த இடம். எங்கே இருந்து ஏலாட்டுக்கு தண்ணீர் வருகிறது? கலிலேயா கடலிலே இருந்து. ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? அந்த குட்டி ஏரியாகிய கலிலேயா கடலிலே இருந்து இந்த அளவு தண்ணீரை எடுத்து பசுஞ்சோலைகளை அவர்கள் உருவாக்கினார்கள் என்றால், அன்பானவர்களே, கலிலேயா கடலை விட பதினெட்டு மடங்கு பெரிய அந்த இன்றைக்கு உப்புக்கடல் அல்லது சவக்கடல் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஏரி எந்த அளவு செழிப்பை சூழ இருக்கும் பிரதேசங்களுக்கு கொடுத்திருக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். புரியுதா நான் சொல்றது? திருப்பி போடுங்க ஐயா அந்த மெப்ப, பாருங்க சைஸ். சரியா? அந்த மெப்பில் பாருங்க, கலிலேயா கடல் எவ்வளவு குட்டியாக இருக்கிறது, சவக்கடல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று பார்த்தீங்களா? அப்போ அந்த குட்டி கலிலேயா கடலே அந்த அளவு செழிப்பை இன்று வரை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்றால், இந்த மேப்பிலே நீங்கள் காணும் அந்த அந்த டெட் சி, அந்த சவக்கடல் நன்னீர் ஏரியாக இருந்த பொழுது அதை சூழ உள்ள பிரதேசங்கள் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இப்போ மறுபடியும் அந்த வசனத்தை வாசியுங்கள். மைக்க போடுங்க.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயிருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போம் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது.
பாத்தீங்களா அன்பானவர்களே? இப்ப விளங்குதா உங்களுக்கு எப்படி அவ்வளவு செல்வ செழிப்பான பசுமையான பச்சை பசேல் என்ற ஒரு ஒரு பிரதேசம் அந்த அந்த பிரதேசத்துல இருந்தது. அந்த சவக்கடல் என்கின்ற அந்த ஏரியில இருந்து கிடைத்த தண்ணீரின் நிமித்தமாக. இப்ப புரிகிறதா? அப்போ மோசே தான் இதை எழுதுகிறார். மோசேக்கு ஆவியானவர் ஏவித்தான் மோசே இதை எழுதுகிறார். ஆகவே மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் இதை புரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார், அந்த பிரதேசம் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் என்றால் என்ன? ஏதேன் மாதிரி. சரியா? ஏதேன் என்று சொல்லும் பொழுது நமக்கும் கூட ஒரு வித கற்பனை வருகிறது அல்லவா? அப்போ அது மாத்திரமல்ல, மோசே இதை எழுதும் பொழுது முதல் முதல் மோசே எழுதும் நியாயப்பிரமாணத்தை வாசிக்கின்ற இஸ்ரவேலர்கள் யார்? எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்தவர்கள். இப்போ அவர்கள் பாலைவனத்தில் இருக்கிறார்கள். ஆனால் எகிப்திலே அவர்கள் இருந்த பொழுது அந்த நைல் நதியின் இரு மருங்கிலும் பச்சை பசேல் என்று விவசாயம் இருந்தது. ஆகவே அந்த ஜனங்கள் புரிந்து கொள்ளும் வண்ணமாகத்தான் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்தை போலவும் இருந்தது என்று மோசே மூலம் ஆண்டவர் இதை எழுதுகிறார். சரியா? இப்போ சரித்திரம் கொஞ்சம், புவியியல் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இன்னும் வரும், பிறகு வரும். சரியா? இப்போ பாருங்கள், ஆவிக்குரிய ஒரு விஷயத்தை இப்பொழுது பார்ப்போம். சரி, பத்தாவது வசனத்திலே நீங்கள் வாசித்தீர்கள், இவ்வளவு கவர்ச்சியாக அந்த தேசம் இருந்தபடியினால் அந்த பிரதேசத்தை லோத்து தெரிவு செய்து கொண்டான். சரியா? வாசிங்க அடுத்த வசனத்தை, பதினோராவது வசனம்.
அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள்.
சீகேம், மம்ரே, கிர்யாத் அர்பா, ஹெப்ரோன் என்று சொல்லுகின்ற அந்த இடத்திலிருந்து கிழக்காகத்தான் இந்த சவக்கடல், யோர்தான், அந்த எரிகோ அந்த பிரதேசம் இருக்கிறது. ஆகவே கிழக்கே பிரயாணம் பண்ணி போனான் என்பது அங்கே இப்பொழுது வரைபடத்திலே பார்த்த அந்த செழிப்பான இடத்துக்கு போனான் என்று அர்த்தம். ஆனால் அன்பானவர்களே, அந்த செழிப்புக்கு உள்ளே ஒரு ஆபத்தும் இருந்தது. சோதோம் கொமோரா போன்ற தேசங்கள் அசிங்கமான தேசங்கள், அருவருப்பான தேசங்கள். ஏன் தெரியுமா? அந்த தேசங்களில் வேறு எங்கும் இல்லாத ஒரு அசுத்தமான பாவம் அந்த காலத்தில் இருந்தது. அதுதான் தன் இன சேர்க்கை, ஹோமோசெக்சுவாலிட்டி. கடைசியில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். பத்தொன்பதாவது அதிகாரத்திலே ஒரு பயங்கரம் நடந்தது. இப்போதான் விஞ்ஞான ரீதியாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வானத்திலே இருந்து அக்கினி வந்தது என்று சொல்லுவது என்ன என்று, சரியா? பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது இல்ல இருபதாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
அதோ அந்த ஊர் இருக்கிறதே, நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது, சின்னதுமாய் இருக்கிறது. என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும், அது சின்ன ஊர்தானே என்றான். அத
சோவார், ஓகே, சோவார் என்று சொல்லுகிற பிரதேசம் தற்போதைய ஏலாட் என்ற இடம் இருக்கிற அந்த பிரதேசத்துக்கு அண்மையில் இருந்தது. ஓகே, சோவார் வந்து கிட்டத்தட்ட இப்போதைய ஏலாட் என்ற இடத்துக்கு பக்கத்திலே இருக்கிறது. சரியோ? இப்ப நீங்க வாசிங்க அந்த சரி இருபத்தி நாலாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி.
அந்த பட்டணங்களையும் வாசிங்க.
அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
இந்த ரெண்டு வசனங்களிலே இருக்கின்ற விஞ்ஞானத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். சரியா பிரதர்? திரும்பி அந்த எனக்கு அந்த மேப்பை போடுங்க பார்க்கலாம். சரி, இந்த இடத்திலே சொல்லப்பட்ட அந்த பிரதேசம் சோதோம், கொமோரா, சரியா? அந்த பட்டணங்கள், அந்த சமபூமி அனைத்தும் பாத்தீங்களா? சோதோம் கொமோரா மாத்திரமல்ல, அந்த சமபூமி அனைத்தும், அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளும், அந்த பூமியின் பயிரும். ஓகே, இப்போ ரொம்ப கிளியரா இருக்குது. இந்த இந்த மேப் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப கிளியரா இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரிவது, நடுவிலே தெரிவது நான் சொன்ன அந்த அந்த ஏரி. என்ன ஏரி? நன்னீர் ஏரி, யோர்தான் நதி இல் உள்ள அதே தண்ணீர். மீன்கள் இருந்தன. அந்த தண்ணீரை எடுத்து பயிர் செய்தார்கள், அந்த தண்ணீரை குடித்தார்கள். சரியா? அந்த இக்கரையிலிருந்து அக்கறைக்கும் அக்கறையிலிருந்து இக்கரைக்கும் படகிலே போய் வந்தார்கள். இப்படி ஒரு நல்ல ஆசீர்வாதமான இடமாக இருந்தது. இப்போ அந்த அந்த சவக்கடலை நீங்கள் பார்க்கும் பொழுது பெரிய ஒரு மேல்புறமாக பெரிய ஒரு ஏரியும் கீழே ஒரு சின்ன ஏரியும் இருப்பது மாதிரி தெரியும். ரெண்டு ஏரிகள் அல்ல, அது இணைந்துதான் இருக்கிறது. அந்த பெரிய ஏரிக்கும் சின்ன ஏரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம்தான் சோதோம் இருந்தது. சரியா? இப்போ ஆண்டவர் என்ன செய்தார்? வானத்திலே இருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணினார். நான் முன்பு கற்பனை பண்ணினதும் அநேகர் இன்று வரை நினைத்துக் கொண்டிருப்பதும் என்ன தெரியுமா? வானத்திலே இருந்து சும்மா நெருப்பு, இந்த மழை பெய்வது போல, அல்லது கல் மழையிலே கல் பொழிவது போல, பனி மழையிலே பனிக்கட்டி பொழிவது போல அக்கினி விழுந்தது என்று. இல்லை, ஒரு பெரிய எரிகல், மிட்டியோரைட் என்று சொல்வார்களே, ஒரு பெரிய எரிகல் அண்டவெளியிலே இருந்து பூமிக்கு வந்து அது சரியாக அந்த இரண்டு ஏரிகளும் இருக்கின்ற அந்த இடை பகுதி இருக்கிறதே அதிலே விழுந்தது. சரியா? அது விழுந்தபடியினால் அந்த இடம் குழியாய் ஆகிவிட்டது. அடுத்த தடவை ஹோலி லேண்ட் போகிறவர்கள் முடியுமானால் உங்கள் கைடிடம் கேளுங்கள். இந்த சும்மா மேப் அல்ல, அந்த மேப்பிலே மேடு பள்ளங்கள் காட்டக்கூடிய மேப் இஸ்ரவேலில் இருக்கிறது. அப்படி ஒரு மேப்பை எங்கே வாங்கலாம் என்று கேட்டு நீங்கள் வாங்கி பார்த்தால் உங்களுக்கு தெரிய வரும். அந்த நான் சொல்லுகிற அந்த இடத்தில் ஒரு பெரிய குழி மாதிரி ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? அந்த மீட்டியோரைட், அந்த அந்த எரிகள் விழுந்த இடம்.
என்ன நடந்தது? அந்த எரிகள் தக தக தகவென அப்படி அந்த எரிகள் விழுந்தவுடன், பூமியில் அந்த எரிகள் விழுந்தவுடன் தீ பிழம்பு இருக்கிறதே, தீ பிழம்பு, அது எரிமலையிலிருந்து வழிந்தோடுகிற அந்த லாவா ஆறு பார்த்திருக்கிறீர்களா? தொலைக்காட்சிகளிலே காட்டுவார்கள். லாவா குபு குபு என அப்படியே வரும். அப்படி நாலா பக்கமும் போக ஆரம்பித்தது. மேல்புறமாக போனது எரிகோ வரை, கீழ்ப்புறமாக அந்த ஏலாட்டு பிரதேசத்துக்கு கொஞ்சம் மேலே வரை போனது. இடது பக்கம் ரொம்ப தூரம் போகவில்லை என்றால் மலை பிரதேசம். இந்த பக்கம் கடல், அந்த ஏரி, அந்த ஏரி முழுக்க இந்த லாவா போனபடியினால் அந்த கடலிலே உள்ள அவ்வளவு உயிரினங்களும் செத்து போயின. அந்த நன்னீர் முழுக்க அந்த எரிகல்லில் இருந்த அந்த கனி உப்புக்களால் நிறைந்தது. அந்த எரிகல்லில் எத்தனை விதமான கனியுப்புக்கள் இருந்தன தெரியுமா? முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது விதமான கனியுப்புகளில் பத்தொன்பது விதமான கனியுப்புகள் பூமியில் எங்கேயுமே இல்லை. ஏன்? இந்த எரிகள் மேலே இருந்து விழுந்தபடியினால். விளங்குதா? எரிகற்கள் பூமிக்குள்ளே விழுவது ஒன்றும் புதிதல்ல. ஒவ்வொரு நாளும் இந்த கற்கள் பூமிக்குள் வருகின்றன. அப்படி வரும் பொழுது ஆக்சிஜன் என்கின்ற பிராண வாயுவோடு படும் பொழுது எரிய ஆரம்பிக்கிறது. எரிந்து அப்படியே துகள்களாகி துகள்கள் தான் கொட்டுகின்றன. பெரிய ஒரு கல் பூமிக்குள்ளே இரவு நேரத்தில் வந்து அப்படி எரிந்து கொண்டு விழுகிறதை கண்டால் அந்த வால் நட்சத்திரம் என்று சொல்லுகிறார்கள். அதுல வாலும் கிடையாது, நட்சத்திரமும் கிடையாது, அது மீட்டியோரைட். புரிகிறதா? அப்போ இந்த முப்பத்தி ஒன்பது விதமான கனி உப்புக்களில் ஒன்றுதான் நமக்கெல்லாம் தெரிந்த சோடியம் குளோரைடு. அதனால் தான் அந்த உப்பு பயங்கரமாக அந்த தண்ணீரிலே கலந்து அந்த தண்ணீரை ஒரு பாரமிக்க தண்ணீராய் மாற்றியது. அதனால் தான் அந்த சவக்கடலிலே போய் நாம் நீராட போகும் பொழுது அமிழாமல் மிதக்கிறோம். அதனால் தான் அந்த கனியுப்பு வகைகள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது என்று சொல்லி அந்த சவக்கடலை சுற்றி பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஹோட்டல்களை கட்டி உலகின் பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து வாரக்கணக்கில் அங்கே தங்கி இருந்து அந்த சவக்கடலில் மிதந்து மிதந்து அந்த சேற்றை உடம்பிலே பூசி பூசி அவர்கள் அனுபவித்து விட்டு போவார்கள். அந்த கனியுப்பு வகைகள் வேறு எங்கும் உலகிலே கிடைக்காதபடியினால் டெட் சி மினரல்ஸ் என்கின்ற அந்த கனியுப்புக்களை எடுத்து ஃபேஷியல் செய்வதற்கு, இன்னும் எத்தனையோ விதமான ஸ்கின் ட்ரீட்மெண்ட், தோல் வியாதிகளுக்கு மருந்துக்கு இப்படி என்று பயன்படுத்துகிறார்கள். புரிகிறதா? அந்த பெரிய கல், அந்த எரிகள் விழுந்து அந்த குழி ஏற்பட்டபடியினால் சாதாரண கடல் மட்டத்தையும் விட ரொம்ப ஏற்கனவே கீழே இருந்தது இன்னும் குழியாகி இப்போ அந்த சவக்கடலினுடைய அமைவிடம் கடல் மட்டத்திலே இருந்து நானூற்று இருபத்தி ஏழு மீட்டர் கீழேயாக காணப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? ஆகவே உலகத்திலே ஆக்சிஜன் செறிந்துள்ள ஒரு பகுதியாக அந்த பகுதி எண்ணப்படுகிறது. அடுத்த தடவை டெட் சீக்கு போகும் பொழுது சூடா இருக்கிறது என்று யோசிக்காதீர்கள், நன்றாக மூச்செடுங்கள். ஏனென்றால் அந்த சுவாசிக்கும் காற்றில் நிறைய ஆக்சிஜன் இருக்கிறது. இப்ப புரியுதா? நீங்கள் அடுத்த தடவை ஹோலி லேண்ட் போகும் பொழுது நீங்கள் எந்த வழியாக போனாலும், இப்ப பதினெட்டாம் தேதி நானும் கூட வருகிறேன், யார் ஜார்டனிலிருந்து போறோம்னு நினைக்கிறேன் இல்லையா? போகும்போது முடிந்தளவு வெள்ளன போனால் லோத்தின் மனைவி என்கின்ற அந்த இடத்திலே நிறுத்தலாம். அப்படி நிறுத்தும் போது பாருங்கள், அந்த இடத்தில் இருக்கின்ற அவ்வளவு அந்த மலைகளிலும் உப்பு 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 இதை தான் காணுவீர்கள். விளங்குதா? இப்போ லோத்தின் மனைவி உப்புத்தூண் ஆனாள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, இருபத்தி ஆறாவது வசனம். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். இப்ப நம்முடைய கற்பனை என்ன தெரியுமா? இவள் அந்த அக்கினி விழுகிறதை திரும்பி பார்த்த பொழுது அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் அப்படியே ஃப்ரீஸ் ஆகுவாங்களே அப்படின்ட்டு, அந்த மாதிரி உப்புத்தூண் ஆனால். இல்லவே இல்லை அன்பானவர்களே. என்ன நடந்தது என்றால், இவர்கள் ஓட சொல்லித்தானே கட்டளை பெற்றார்கள். இவர்கள் ஓடியே போயிருந்திருக்க வேண்டும் சோவார் வரை. அப்போ அந்த லாவா போல இப்படி வருவது வந்து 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 ஓரிடத்திலே முடியும். இவர்கள் அதையும் தாண்டி ஓடி தப்பி இருப்பார்கள். புரியுதோ? இவள் நின்று திரும்பி பார்த்ததால் அந்த உருண்டு புரண்டு வந்து கொண்டிருக்கின்ற அந்த லாவாவுக்கு மாட்டிக்கொண்டாள். இவளையும் அது சேர்த்து அமுக்கி உருட்டி இப்படி போய் வைத்து விட்டது. இப்போ அதனால் லோத்தின் மனைவி என்ற அந்த அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தால், ஒரு பெண்ணின் உருவத்தை கற்பனை செய்து கொண்டு நீங்கள் போனால் பெண்ணின் உருவத்தில் இருக்காது. சரியா? ஒரு மலை போல இப்படி சரிந்தது போல இருக்கும். அப்போ நீங்கள் யோசிப்பீர்கள், என்ன பாஸ்டர் இவ்வளோ பெருசா மேலே தான் இருக்கு, இவ்வளோ பெருசா இருக்குது, இது பொம்பளை சைஸ்ல இல்லையே, ரொம்ப பெருசா இல்லை இருக்கு. என்னவென்றால் அந்த உருண்டு உருண்டு வந்த லாவாவிலே அக்கா மாட்டிக்கிட்டா அது அதுக்குள்ளதான் சிக்கிக்கிட்டு இருக்குது, அது மலை மாதிரி ஆகி இருக்குது. விளங்குதா உங்களுக்கு?
சரியா? இப்ப உங்களுக்கு புரியுதா வேதம் எவ்வளவு உண்மை என்று உங்களுக்கு புரிகிறதா? அன்றிலிருந்து அந்த பசுமையான ஏரி ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் அல்ல, விவசாயத்துக்கோ பருகுவதற்கோ அல்லது மீன் வகைகள் வாழுவதற்கோ உகந்ததல்லாத ஒரு ஏரியாய் மாறிவிட்டபடினால் அதற்கு பிறகிலிருந்து தான் அதற்கு பெயர் சவக்கடல் அல்லது உப்புக்கடல். புரியுதா இப்ப? அதனால் சூழ அந்த ஏரியை சூழ இருந்த அந்த பசுமையான பிரதேசங்கள் எல்லாம் பாலைவன பிரதேசம் மாதிரி ஆகிவிட்டது. ஏனென்றால் இனி அங்கே விவசாயம் செய்ய முடியாது. இந்த தண்ணீரை கொண்டு விவசாயம் செய்ய முடியாது, மிருக ஜீவன்கள் வளர்க்க முடியாது, மீன் பிடிக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்போ எந்த காரணத்து நிமித்தம் அந்த அழிவு வந்தது? சோதோம் கொமோராவின் அந்த பாவத்தின் நிமித்தமாக.